உனக்கு என்ன கோபம்?
ஆமா,
இத்தனை நாள் எங்க போன, எதற்காக இத்தனை நாள் உன்னுடைய அரண்மனைக்கு வரலன்னு தானே உனக்கு கோபம்?
ஆமா, எங்க போனீங்க?
அடி எங்கள் அண்ணா தர்மருக்கு சுபத்திரா சுபத்திரா
உண்மையா சொல்றீங்களா?
உண்மைதான்.
என்ன சொல்றீங்க அக்கா? என்ன சொல்றீங்க? உங்க அண்ணா தர்மருக்கு
அடி நான் ஏவல் வேலை செய்தனோடி தேவியாவே.
என்ன சொல்றீங்க?
எங்க அண்ணனாகிய தர்மருக்கு நான் ஏவல் வேலை செய்தேனே தெரியாமல.
பாத்தியா, நம்ப முடியுதா? நம்ப முடியுதா?
அடி எங்கள் அண்ணா தர்மருக்கு சுபத்திரா சுபத்திரா. அடி நான் ஏவல் வேலை செய்தனோடி சுபத்திரா
ஓஹோ சுவாமி.
சுபத்திரா. இத்தனை நாள் நான் எங்கு சென்றேன், எதற்காக போனேன்னு தானே உன்னுடைய அரண்மனைக்கு வரல தானே கோபம்.
ஆமாங்க.
உன்னை பார்க்கலாம் பார்க்கலான்னு எனக்கும் ரொம்ப ஆசை. உன்னை பார்க்கலான்னு புறப்பட்டா சரி, என் அண்ணனாகிய தருமாறு அடியா அர்ஜுனா, இந்த அந்த வேலை பண்ணு, இந்த வேலை செய்யு, அதை பண்ணு, இதை பண்ணு, என் அண்ணனுக்கு ஏவல் வேலை தான் செய்தனே தவிர
வேற தவறான வேலை எதுவும் செய்யவில்லையா?
நான் எந்த ஒரு தாசி வீட்டுக்கு, வேசி வீட்டுக்கு, விபச்சாரி வீட்டுக்கும் போகல. இது கோமாளி வேலை சத்தியமா.
ஏ, இது உண்மையாடி?
ஓய்,
இங்க பாரு,
உண்மையா பொய்யா?
இந்த பொண்ணு பொழைக்கிற அப்படி எனக்கு தெரியல.
இங்க பாரு, எனக்கு முன்னாடி ஒரு பொம்பளை நடந்து வந்தா கூட நான் அப்படி கண்ணை மூடிக்கிட்டே போவனே தவிர.
எந்த பிள்ளை? ஏடா உண்மையா?
இது தாரமங்கலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சின்ன முண்டியில இருந்து சங்கிரி முட்டம் அப்பேற்பட்டு திருட்டு ஓரம் வந்தான்.
அப்படியா?
நான் ஒன்ன தவிர எந்த ஒரு பெண்களையும் நான் ஏறெடுத்து பார்ப்போனா?
எப்ப கட்ட பூதி நீ சொன்னா ஆமாங்கிறதா?
ஏ என்னையா
சுபத்திரா, இங்க பாரு, ஒரு பாய் எடுத்து போடுறேன், உங்க கூட நல்லா இருக்கட்டும்டா.
உண்மையாகவா?
ஓ, நீ ஓக்குறது நான் பாய் எடுத்து போடணும்.
ஏங்க பாருங்க. சரிங்க,
பாய் போட்டா குனியும் வச்சு குஞ்சு உங்களுக்கு இத்தான் போடணும்.
வேணாம்,
ஆகட்டுங்க, நான் ஒத்துக்கொள்கிறேன்.
நாம ரெண்டு பேரும் மஞ்சளைக்கு போலாமா?
அது வேணாமாப்பா கொடுப்பா.
சத்தியமே.
வடிக்க வேணாம் விடு.
ஏய் கண்டுடா வண்டியா எது நேரத்துல?
இருப்பாங்க. தர்மராஜ மகாராஜன் வெத்தலை தாம்பு சொத்தமா கொடுத்து உயிர் போவது வருவதா இருக்குது.
ஆ ஆ ஆமா.
அதே நேரத்துல நிருபையில் இருக்கும் பொழுது அண்ணன் உயிரும் போவது வருவதா இருக்குது.
ஆ
சுபத்திரை விடப்பட்டு
ஏய் புகழ்படைத்த தர்மராஜர் சாப்பிட்டு விட்டு வெத்தலை தாமரம் தரித்து அதிலே சொத்தமாக இருந்து உயிர் போவது வருவதுமாக இருக்குது. அர்ஜுனர் வந்தால் ஆட்சி, வராவிட்டால் தர்மர் உயிர் போய்விடும். துடு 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 துடு.
அதே நான் சொன்னப்பா
ஐயோ ஐயோ அர்ஜுனா சுபத்திரா, ஐயோ அண்ணா அண்ணா
என்ன பப்பா இருக்குது? என்ன என்ன காட்சி?
சுபத்திரா,
அவங்க ஊர்ல பணம் விழுந்து போச்சாயா?
ஐயோ எங்கள் அண்ணா தர்மருக்கு சுபத்திராலே சுபத்திரா. ஐயோ எங்களுக்கு ஆபத்துமே வந்ததோடி சுபத்திராலே.
உங்களோட போன வாழ்க்கைய அப்பயே தெரிஞ்சிருச்சு மாப்பிள. போற மாதிரி போக சொல்லிட்டு எவ்வளவு வர சொன்னாலும் அவளைய.
ஐயோ எங்கள் அண்ணன் பொன்னான உயிரும் அது சுபத்திரா. சுபத்திரா சுபத்திரா. ஐயோ அந்த தமுக்கோச கேக்குதோடி தேவியாலும்.
அவனுக்கு போகணுமில்ல.
அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ எங்கள் அந்த பொண்ணான தர்மருக்கு சுபத்திரா. அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா,
ஐயோ ஐயோ, எடுத்து அடிக்கிறான புட்ட வாயே.
என்னாச்சு என்னாச்சு? ஐயோ அவருக்கு ஆபத்துமே வந்ததோடி சுபத்திரா.
என்னாச்சுங்க?
சுபத்திரா சுபத்திரா.
ஐயோ அண்ணா அண்ணா,
ஸ்டாப். என்னாச்சுங்க?
ஐயோ சுபத்திரா, அந்த தமுக்கோச சத்தம் உன் காதுல கேட்கலையா? என் அண்ணனாகிய தாராபுகழ் படித்த தருமராகப்பட்டவர் வெத்தலை தாம்பலம் அதாவது சாப்பிட்டு விட்டு வெத்தலை தாம்பலம் அருந்து பொழுது அதுல ஒரு சொத்தப்பாக இருந்து சொத்தப்பாக்கு இருந்து என் அண்ணனாகப்பட்ட தருமனுடைய உயிர் வருவது போவதுமா இருக்கிறதா. ஆனாலும் அவன் அர்ஜுனன் வந்தாலும் ஆச்சு, இல்லை என்ற என் அண்ணனாகி தருமருக்கு அதாவது தகனம் செய்து விடுவேன் என்று பறைச்சாட்டும் சத்தம் கேட்கலையா?
கொரோனா ஊனுங்க.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, அப்படியே தெரிஞ்சு போச்சு. ஐயா போற மாதிரி போக. எவன் எவன் வர சொன்னா?
இங்க காட்டு, தெரிஞ்சு போச்சு.
எவன் என்னடா என்ன அதே தெரிஞ்சு போச்சுங்கிற கூத்தி வர சொல்லியிருக்கிற. போற மாதிரி போக.
அப்படி போடு.
இந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து சொல்றேன், நீங்க பின்னாடி வந்திருக்க அப்படின்னு சொல்லி எவன் வர சொன்னா?
விட்டுறாத விட்டுறாத.
எவன் வர சொன்னா? எந்த தக்காளி வர சொன்னா? எந்த தேவடி வர சொன்னா?
ஐயோ ஐயோ
எந்த என்ன ஐயோங்கிற மாப்பிள என்ன சொல்லு?
தாராபுரம் படைத்த தர்மராஜர் வெத்தலை தாமலம் உயிர் போவது வருவதுமாக இருக்குது.
எவன் வர சொன்னா? சொல்லு மாப்பிள, எவன் வர சொன்னா?
அர்ஜுனன் வந்தால் ஆட்சி, வராவிட்டால் உயிர் போய்விடுமே.
அங்க கேள்வி. ஐயோ
உண்மையாலுமா
ஐயோ சுபத்திரா, என் கடைசி நேரத்திலேயாவது என் அண்ணனாகப்பட்ட தருமர் ஐவருக்காகவே பாடுபட்ட என் அண்ணன் தருமரோடைய முகத்தை நான் பார்த்து விட்டு உடனடியா வந்துடுறேன் சுபத்திரா.
நெசமாலுமா? ஏங்க உள்ள வந்தது மட்டும்தான் எதுவுமே பண்ணலையே.
இல்ல நான் தான் பண்றேன்னா
ஏய் இங்க பாருங்க. சரி, உங்க அண்ணனுக்கு உயிர் போவதும் வருவதுதான் இருக்குது.
உண்மைதான்.
அதனால இப்படி பார்த்தோம்னா நான் புற்றுவன, நான் பொம்பளை.
ஆ
அதனால நீங்க போவதாக இருந்தால் நான் அங்கும் அடையாளம் வைப்பேன்.
ஆ
எங்க எங்கெங்க என்னத்துக்கு?
அடையாளம் வைப்பேன் உங்களுக்கு, எல்லா பக்கமும் வைப்பேன். அது அழியாம வரணும்.
எதுக்கு
எதுக்காக நான் வைப்பேன்?
நீ அடையாளம் வைக்கிற?
ஆமா,
ஏமா அடையாளம் எதுக்கு?
அப்பதான் தெரியும் எந்த தாசி வீட்டுக்கு போனா, எந்த தேவடி வீட்டுக்கு போனா, ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா. என் செல்வண்ணா வீடியோ மட்டும் தான் எடுக்கிற நீ. இவ எத்தனை கூத்தியா வச்சுக்கிற தெரியுமா? அந்த புண்டவாய ஊருக்கு ஒரு கூத்தியா
இப்ப நான் மட்டுமே தான் வச்சு செல்வன் வைக்கல. சரி இல்ல வச்சாரு
போச்சா?
இல்ல சொல்ற ஒரு பொதுவா
பங்க வைக்கிற அங்கேயுமே
முன்ன நான் மட்டுமே அடிபட்டுட்டோம், அவரும் அடிபட்டு.
அவரு அடிபட்டு. ஏய் இங்க வாடிக்க, இங்க பாடி.
நான் ரெடியாகிறேன்.
முதல் அடையாளம் எங்க வைக்கணும்?
அது உனக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும்.
அவனுக்கு தெரியும்.
நேரம் இல்லைங்க.
ஏமா
நான் இப்ப என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ என்னடி பொத்து பொத்துன்னு அடிக்கிற?
ஏன் மாப்பிள இல்ல என்ன சொல்லிட்டு இருக்கிற? நீ என்ன கை கட்டு
நான் நேரம் நிக்கிறேன், நின்னுட்டேன்.
கை இப்படி வைங்க, நல்லா வைங்க,
எப்படி ஆச்சு தொலையிட்டோம் பாடையெல்லாம்.
இப்படி நல்லா தான் வைங்க, நேரா தான் வைங்க.
எங்கடி தான் வாங்கிட்டு இருக்கீங்க? ஆண்டி என்ன இடம் எடுக்கிறீங்க?
ஏன் முளை மரத்தை தட்டணுமா? கீழே இடமே இல்லையா?
வா, இப்படி ஒட்டுனா அப்படி வைங்க.
எதில் வச்சு நான் வச்சுக்கிட்டேன்.
என் கூதியில வைங்க, நேரா வைங்கிற
அங்க
கவிச்சிருச்சோம்.
இதை வச்சுக்கிட்டேன். ஏய்
காலு நல்லா தான் வைக்க மாப்பிள.
அதெல்லாம் தெரியல, நான் சொல்றதுதான் தெரியுது.
எங்க பாடி என்ன பண்ண தெரியுமா? முதல் அடையாளம் வந்து வாய்க்கு வை.
ஏன்
வாயில ஏன் எதுக்குடி வாயில வைக்கிறீங்க?
வாயில வை. ஏ இல்லைங்க, பொட்டு வைக்க சொல்றேன்.
சரி நான் வைக்கிறேன்.
எதுக்கு இது?
எதுக்கு வச்சிடறேன்?
முதல்ல வாய் தான் துடிக்கும். எதுக்கு சொல்லுடி, நீ தான் சொல்லணும்.
நீ தானே ஒண்ணும்.
ஓ வாய் வைக்கணும். ஓ வாயாட வாய வச்சு இழுக்கிறதுக்கு.
அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போயிருமில்ல,
ஆனா முத்த
அப்ப முத்த வச்சா கலைஞ்சு போயிடும்.
அப்ப கண்டுக்கலாம். யார் வீட்டுக்கு போனாங்க அப்ப கண்டுக்கலாம்ல.
ஆமா ஆமா. ஓ முத்த வைக்கும் போது கலைஞ்சு போயிடும்.
அதானே இது கொண்டா.
ஆ ஆ.
அடுத்தது உள்ளாங்கைக்கு வை.
உள்ளங்கைக்கு எதுக்குடி? உள்ளங்கைக்கு எதுக்குடா?
ஏ இது முளைய பூச்சி நாமும் போது அழியாதா?
டேய் கொஞ்சம் பரவாயில்ல சொல்லுடா.
ஏதோ ஒண்ணு வச்சு. சரி ஏதோ ஒண்ணு வை.
இங்க வச்சுன்னா நாம அழியும்.
டேய் எனக்கு அந்த ஆசையே விட்டு போச்சுடா, போங்கடா வாடையெல்லாம்.
ஆமா.
ஆ சரி, உன்னாங்க வைக்கணும்.
அடுத்தது அது எதுக்குடா?
அடுத்தது முட்டிக்கு வை.
இதா இப்படி முட்டி போட்டு காலங்க தூக்கி போட்டு இப்படி அடிக்கிற பாரு, அப்ப அது அழியும்.
ஏய்,
அப்ப அழிஞ்சு போயிடும்.
அடுத்தது கால் பெருவிரலுக்கு வை.
பெருவிரலுக்கு எதுக்கு?
அது ஏன்னு கேளு. நான் இப்படி உந்தி போடுறோம்ல, அப்ப இது அழியும்ல.
அப்ப அழியும்ல. இதெல்லாம் வச்சாச்சா?
எல்லாம்
எல்லாத்துக்கும் ஒண்ணு பாக்கி விடாம வச்சியா?
கிளியே வச்சுட்டாங்க. ஆனா இன்னும் ஒரே இடம் தான் இருக்குது.
இன்னும் ஒரு ஆடு எங்க வெய்யும்.
குஞ்சுக்கு வச்சு அது உள்ள போகும்போது அழியும்ல, அது வச்சிடலாம்.
ஏய்
அதனால இந்த அங்க அடையாளம் எல்லாம் அழியாம வரணும். அப்பதான் கணவன் என்று ஏற்றுக்கொள்வேன். இல்லை என்றால் உங்களுக்கு எனக்கு சம்மதம் இல்லை.
ஐயோ நான் போன இங்க பாரு, போனது எங்க அண்ணனை எப்படிக்கிறான்னு திரும்பி பார்த்துட்டு ஓடியாந்துறேன்.
சீக்கிரமாக போயிட்டு வாங்க, அரண்மனை காத்திருக்கிறேன்.
ஏய் இன்னும் ஒன்ன விட்டுட்டேன்.
எங்க?
இங்க வைக்கணும்ல.
இங்க எதுக்குடா?
இங்க வச்சா கமுந்து படிக்கும் போது அழி முனை குத்தாது அழியாது.
டேய் சனி விடு செலவு.
டேய் கர்மட்டா சரி, அந்த ஆசையே இதுக்கு மேல காலம் இருந்தாலும் அந்த ஆசையே வராதுடா.
சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க. ஐயோ அண்ணா.